Hi my dear boys and girls, welcome to Kani Maths Education channel. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரிசல்ட் ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக் வந்துடும். ஸோ சர்வர் கிடைக்காத பட்சத்தில் கவலைப்பட வேண்டாம், லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. யாரும் பேனிக் ஆகாதீங்க, நல்லபடியாக ரிசல்ட்ஸ் வரும். நம்ம லைவும் ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக் போட்டிருக்கோம், அதிலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ரிசல்ட் செக் பண்ணிடலாம்.
ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இதுக்குள்ளே வந்துட்டீங்க, இந்த லிங்க்குள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துட்றேன். இது அப்படியே கீழே வந்துட்டிங்கன்னா நாலு லிங்க் வரும். அந்த நாலு லிங்க்கில் நீங்கள் ஏதோ ஒன்று நீங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏன்னா சர்வர் வந்து கிளாஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட் லிங்க் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த எயிட் மே இன்றைக்கி தானே நைன் ஓ கிளாக்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு லிங்காக போய் பாருங்கள். செகண்ட் லிங்கில் கொடுத்துட்டிங்கன்னா அதே மாதிரி ரிசல்ட் டிஎன் டாட் இன் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா சேம் தான். ஸோ ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக் அப்படின்றது பட்சத்தில் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் வந்து இந்த இடத்துல நீட்டாக உங்களுக்கு இந்த இடத்துல உங்கள் இது வந்துடும். டுவெல்த்துன்னு போட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் ரிசல்ட்ஸ் எல்லாமே நீட்டாக சர்வர் ஸ்பீடாக கிடச்சிரும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதில் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் லைவில் ஜாயின் பண்ணிங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு டிவைஸில் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். கடை கடன் நம்ம உங்கள் date of birth register number கொடுத்துட்டிங்கன்னா நீட்டாக நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். பார்த்துட்டு நம்ம நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட அப்படியே போட்டுக்கலாம் லைவில் எடுக்கும்போது, ஓகேங்களா? அப்படியும் இல்லை எனக்கு டவர் ப்ராப்ளம் இருக்குது சார் அப்படின்னு பட்சத்தில் கவலைப்படாதீங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு தனித்தனியாகவே உங்கள் ஸ்கூல்ஸ்லேருந்தே அமுச்சு விட்ருவாங்க. ஸோ வருஷம் வருஷம் நீங்கள் இல்லை டென்த்தில் வந்து ஆல்ரெடி முடிச்சுட்டு வந்திருப்பீங்களா, சேம் ப்ரொசீஜர்ஸ் தான். ஸோ லைவில் மீட் பண்ணலாம், நம்ம டிஸ்கஸும் பண்ணுவோம், ஓகேங்களா? அண்ட் then T N A அதுக்கான டாக்குமெண்ட் ஃபில்லிங் அப்படின்றதுக்கான அப்டேட்ஸும் நான் ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அது அப்ளிகேஷன் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கேதர் பண்ணியிருக்கணும் அப்படின்றதும் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ அதுவும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை என்னன்றதை பார்த்துட்டு அதையும் நீங்கள் வீடியோஸும் ஃபுல்லாக பாருங்கள். அப்ளிகேஷனுக்கான டெமோ நான் உங்களுக்கு நான் லைவில் ஒரு நாள் நான் வரேன், நம்ம டீட்டெயில்ஸை ஃபுல்லாக செக் பண்ணிக்கலாம், சரியா? இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. யாரும் பேனிக் ஆகாதீங்க, நல்லபடியாக ரிசல்ட்ஸ் வரும். நானும் ஃபுல்லாக ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you all.